Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewer. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பயணத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது ஒன் not four H, அதாவது இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டையிலேருந்து கிளாம்பாக்கம் எப்படி போகிறதுன்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டை ஒரு முக்கியமான பிளேஸுங்க. ஒன் not four சீரியஸ்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா one nought four M, one nought four P, one nought four P இது எல்லாமே இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் நின்றுட்டு தான் உள்ளே போகும். இது மட்டும் இல்லை, மப்சல் பேருந்து கூட இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் நின்றுட்டு தான் போகும். கோயம்பேடுக்கு அடுத்ததாக இப்போ ஒரு மெயின் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டை தான். இது மட்டும் இல்லை, நீங்கள் ஆவடியிலேருந்து தாம்பரம் போகிற பஸ்ஸும் இங்கேருந்து தான் போகும். இப்போ வாங்க இந்த travel வீடியோ எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இதுதான் உங்களுக்கு டுவர்ட்ஸ் ஆவடிக்கு போகிறதுக்கு உண்டான வழி. அம்பத்தூர் ஓட்டி ஆவடிக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. ஆப்போசிட்டில் உள்ளே போனீங்கன்னா கொரட்டூர். இதுதான் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து வர வழி. இப்படியே போனீங்கன்னா வர்றது வாவில். இதுதான் பார்த்தீங்கன்னா Ambattur industrial estate bus stop. இப்போ வாங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். இங்கேருந்து நான் ஏறின பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஒன் not four A. ஆக்சுவலாக இந்த H, M, G, A, F, பின் இந்த மாதிரி ஒன் not four serious நிறையவே இருக்குங்க. ஆனால் மேக்ஸிமம் பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டை டச் பண்ணி தான் உங்களுக்கு இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணுது. இப்போது இந்த பஸ் ரூட் எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. பஸ்ஸு லெஃப்ட்டு திரும்பின உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு நிற்கிறதாங்க கோஸ்மோ ஒன் பஸ் ஸ்டாப். அந்த ரோடு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வரும்பொழுது உங்களுக்கு பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் ஆகுங்க. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க மதுரவாயலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி.
இப்போ நம்ம இந்த மதுரவாயில் பைபாஸில் தாங்க போயிட்டுருக்கோம். இங்கே சென்டரில் எல்லாம் பஸ் ஸ்டாப் எதுவும் கிடையாது. அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப் தாங்க. இப்போது எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கறதுனா இந்த Porur toll plaza. Porur tollgate தாண்டின உடனே இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மெட்ரோ ட்ரெயின் பிரிட்ஜ் இது இருக்கிறதாங்க. போரூர் டு எஸ்ஆர்எம் பூந்தமல்லி போகிறதுக்கு உண்டான பிரிட்ஜஸ் ஒர்க் எல்லாமே இங்கே நடந்துகிட்ருக்கு. போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் செவன்ட்டி எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் நல்ல ஒரு பயணமாக இருந்ததுங்க. இப்போது அடுத்ததாக நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது தான் இந்த பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இங்கே ஒரு பஸ் பிரேக் டவுனுன்றதுனால இங்கே கொஞ்சம் டிராஃபிக்காக தாங்க இருந்தது. அடுத்ததாக பஸ் இப்போது உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இப்போது ஓரளவு கூட்டம் கம்மியாக தாங்க இருக்குது. பெருங்களத்தூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க வண்டலூர் கேட் பஸ் ஸ்டாப். நீங்கள் இந்த வண்டலூர் ரயிலில் வந்தாலும் உங்களுக்கு இந்த கிளாம்பாக்கம் வர்றதுக்கு மினி பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக தாங்க இருக்குது. Ticket fare just ten rupees தான். அதே மாதிரி வண்டலூர் ஜூ வரணுன்னாலும் அந்த பஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா. இதுக்கு பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க கிளாம்பாக்கம். ஓகே வியூவர்ஸ், இப்போது அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லேருந்து இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்கு நம்ம வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. Timing னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே நான் இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து ரீச் பண்ணிட்டேங்க. நல்ல ஒரு ஸ்பீட் ஜேர்னியாக தான் இருந்தது. இப்போ இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம இந்த ஒன் not four A இந்த பஸ்ஸில் தான் இங்கே வந்து ரீச் பண்ணோம். அம்பத்தூர் தொழிற்பேட்டைக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. One nought four H, one nought four F, முக்கால்வாசி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சீரியஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பத்தூர் தொழிற்பேட்டை டச் பண்ணி தான் போகும். ரெண்டு ஐம்பதுக்கு நான் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே வந்து ரீச் பண்ணும்போது த்ரீ தேர்ட்டி ஃபைவ், கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்தில் இங்கே கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிட்டேன். உண்மையிலேயே ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல் ஜேர்னியாக இருந்தது. உங்கள் எல்லாருக்கும் இந்த ரூட் நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த சென்ட்ரல் பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ மாதாந்திர பயணச்சீட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பர்ச்சேஸ் பண்ணுறவங்க school students, college students, sisters and பிரதர்ஸ்லாம் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க.
Pebbles Tamil.